வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா ஆஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள், நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திர அன்புங்க அன்பர்களும் இருக்கிறாங்க. இந்த ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுவார். ஆனா இந்த மாதத்துல ஐப்பசி மாதத்துல உங்களுக்கு சமசப்தம ஸ்தானமாகப்பட்ட அந்த ஏழாம் இடமான அந்த துலாம் ராசியில சூரியன் நீச்சம் அடைகிறார். அதனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே படபடபடன்னு ஒரு கடுகு தாளிக்கிற மாதிரி எப்படி ப பொரிஞ்சு தள்ளிடுவாங்க. எந்த அளவுக்கு மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தார்களா இருந்தாலும் சரி, தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, தன் கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாரு தவறு செய்தாலும் அந்த இடத்துல ஒரு ஆஹ் படபடன்னு பொரிஞ்சு தள்ளக்கூடிய ஒரு பட்டாசு மாதிரி பொரிஞ்சு தள்ளக்கூடிய ஒரு அமைப்பை உடையவர்கள். ஆனா மனசுல பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு உள்நோக்கம் அப்படின்ற மாதிரியான அந்த சூதுவாது அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. இவர்களினுடைய தசாபுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி தசை, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு திசை, இந்த மாதிரியான காலகட்டங்கள் அந்த மாதிரியான குணங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அந்த தசாபுத்தியே பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேரக்டர் அப்படியே மாத்திடும். ஏன்னா அதுல நிறைய ஒரு வேதனைகளையும் அதுல நிறைய ஒரு கஷ்டங்களையும் அனுபவிக்கும் போது நம்மளுடைய இயல்பு குணங்களை இழக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த தசாபுத்திகள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கும். அதே மாதிரிதான் இந்த அஹ் மேஷ ராசி என்பர்களுக்கு பெரும்பாலான மேஷ ராசி என்பர்கள் அந்த ராகு திசையில அவர்களினுடைய இயற்கை குணங்களே மாறக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். நிறைய படபடான்னு பேசுறாங்க, அதிகப்படியாக கோவப்படுறாங்க அப்படின்னா இந்த ராகு திசையில அவர்கள் அதிகப்படியாக உறவுகளை இழப்பவர்களாக தான் இருப்பாங்க. இவர்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. தன்னந்தனியாக ஒரு தனி மரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தோப்பாக இருந்த அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா ஒரு தனி நபராக ஒரு தனி மரமாக ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த திசையாகப்பட்டது இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு தாக்கங்களை கொடுக்கும். அந்த இடத்துல இவர்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்குன்னு யாரும் இல்லை, இனிமே நம்ம போய் யாருக்கிட்ட போய் பேச போறோம், யார்கிட்ட போய் என்ன பண்ண போறோம், யாரை பார்த்து கோவப்பட்டு நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அந்த இயல்பான குணங்களையே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை அந்த தசாபுத்திகள் கொடுக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். இதனால இந்த ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவிற்கான அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். வேலை இழப்புகள்னால உங்களுக்கு வே வேறு வேலை மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு அமைப்புகள் இருக்கும். அந்த வேலைக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேற வேலைக்கு போனா நல்லா இருக்குமே, அந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதலான விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியாக அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த சூரியன் நீச்ச காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்போ நாங்க இந்த மாசம் வேலையை விட்டுறலாமா, ஷியோரா வேலையை விட்டுறலாமா, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனாகப்பட்டவர் இப்போ உங்களுக்கு தற்காலிக சூழ்நிலையில நீச்சமாக இருக்கிறார். அதை நீங்க ரொம்ப கவனிக்கணும். நீச்சம் அப்படின்றது அவருடைய தன்மையில இருந்து அப்படியே நெகட்டிவ்ல போகிறதுக்கு உண்டான ஒரு மாற்றம் தான். ஒரு முழுமையா உச்சம் பெற்று இருக்கிறாரு அப்படின்னா அது முழு பலன்களையும் கொடுக்க போறாரு. அதே சமயத்துல அந்த ஸ்தானத்தையும் பார்க்கணும். நம்ம ஏழாம் இடத்துல அவர் நீச்சமாக இருக்கிறார். அப்போ நீங்க வெளியூர் முயற்சிகள், வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு போதுமானதாக திருப்திகானதா திருப்திகரமானதாக இருக்கு இல்லாது இல்லாம இருக்கும் அப்படின்றதுதான் இந்த சூரியன் நீச்சம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா உங்களுடைய வேலையில சில சிரமங்கள் இருந்தாலும், ஏன்னா இப்பதான் நான் உங்களுக்கு இப்பதான் சொல்லி முடிச்சேன், உங்களுடைய இயல்பு நிலையவே நீங்க மாற்றி அமைத்து கொண்டு இருந்தாலும் கூட அந்த சுற்று சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு பாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல அந்த நீச்ச கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறார். ராசி அதிபதி ஏழாம் இடத்துல நீச்ச கிரகத்தோட சேர்ந்து அவர் இன்னும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தான், பதினெட்டு பத்து நாட்களுக்கு தான் இந்த இடத்துல ஏழாம் இடத்துல இருப்பார். அப்புறம் அந்த பத்து நாட்களுக்கு அப்புறம் அவர் எட்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்க போறார். இதுதான் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது. நம்ம இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல நீங்க ஏதாவது வேலை இடமாற்றம் செஞ்சு செய்யணும் விருப்பப்படுறவங்க, நான் ஏற்கனவே பிக்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்துல அந்த வேலை சூழ்நிலைகள் கொஞ்சம் கடும் சவால்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பழைய வேலைகள் எப்போதும் ரொம்ப ஜீரணிச்சுக்கு போகக்கூடிய ஒரு நிலையில இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டபர்ன் பண்ணி இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண உறவுகள்ல சில சலசலப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய திருமண உறவுகள், அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்க கணவனோ மனைவியோ பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறான செயல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு தெரிய வர தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னதான் நீங்க அவங்களுக்கு அறிவுரை கூறினாலும் கூட அவங்க உங்களுடைய பேச்சை கேட்காத ஒரு நபர்களாக தான் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு துன்பங்கள் அப்படின்றது வந்து சேருது அப்படின்னு நீங்க முன்னெச்சரிக்கை கொடுத்தா கூட அதை அவங்க கவனிக்காம சில தவறுகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன் அப்படி இருக்கு? உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால அந்த கலத்திரஸ்தானக்காரகன் உங்களுடைய பேச்சை கேட்காமல் ஒரு தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில பெரிய அளவுக்கு இந்த மாதத்துல உங்களால லாபத்தை ஈட்ட முடியாது. ஆஃப்டர் ஆஹ் நவம்பர் தேர்டுக்கு மேல உங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்ல ஒரு நல்ல ஒரு ஆஹ் லாபங்கள், நல்ல ஒரு பண வரவுகள், நல்ல தொழில் அமைப்புகள் இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்க இந்த காலகட்டம் அந்த ஹம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால பெற்றோர்களுக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்யணும்னு நீங்க முற்படுவீங்க. அதனால மிகப்பெரிய அவமானம், தேவையில்லாத நஷ்டங்கள், பொருள் இழப்புகள் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய படிப்புல மாத்திரம் கவனத்தை செலுத்துங்கள். அந்த படிப்பு கவனமே இப்போதைக்கு இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு போதுமானதாக இல்லை. நிறைய ஒரு ஆஹ் கான்சென்ட்ரேஷன் விலகல் அப்படின்றது ஒரு சுய கட்டுப்பாடோடு இல்லாமல் சில விஷயங்களை தேவையில்லாமல் செஞ்சிட்டு இருக்கிறீங்க இந்த மேஷராசி என்பர்கள். இதுல இருந்தெல்லாம் விலகி நிற்கிறதுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாத காலம் எடுக்கும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, நல்ல ஒரு கவனம் செலுத்துங்க. நிறைய கோயில் வழிபாடு, தெய்வ வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய எட்டாம் இடத்துல புதன் வரப்போறார். அதாவது செவ்வாயும் புதனும் வர்றதுனால எட்டாம் இடத்துல அந்த காதல் தோல்விகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாமே இந்த ஐப்பசி மாத இறுதியில ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா இருக்கணும். வேலையை விடணும்னு நினைச்சா கூட அதுல பொறுமையா இருங்க. தேவையில்லாத ஒரு சிந்தனைகளில் ஈடுபடாதீங்க. தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய உடல் கெடுதலை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் மாதமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு பண வரவுகள் ரெண்டு மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரம். தொழில் மூலமாக நிறைய ஒரு மாற்றங்களையும், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே இது கெடுதலான தசாபுத்திகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஐப்பசி மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை இழப்புகள், வெளிநாட்டுல வேலை இழப்புகள் இது எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாத கால அளவுக்கு காலக்கெடு நீங்க வாங்கியிருந்தா கூட இந்த மாதத்துல எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு அதுல சின்ன டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுறதுக்கு தான் அந்த கெடுதலான தசாபுத்தி உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரியாக அந்த தசாபுத்திகளின் அடிப்படைகள் தான் மாறுது. அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.